வணக்கம். கிச்சன் சிங்க், கிச்சனில் சிங்க் எங்கே வரலாம், எங்கெல்லாம் அமைக்கலாம் அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். நான் டிராயிங் காமிச்சு சொல்கிறேன் பாருங்க. அக்னிமூல கிச்சன் இருந்தால் அதில் அதில் வடகிழக்கு பகுதியில் சிங்க் இருக்கலாம். சில இடத்துல வடகிழக்குல அமைக்க முடியாது, அந்த ரூம்ல வடகிழக்குல அமைக்க முடியாது. அப்போ அந்த கிச்சன் ரூம்ல தென்மேற்குல அமைக்கலாம். ஏன்னா சில கிச்சன்லாம் வந்து அகலம் கம்மியா இருக்கும், அப்போ வடகிழக்குல வைக்க முடியாது சிங்க். அக்னிமூலையில ஸ்டவ் வச்சிருவோம். அப்போ அந்த ரூம்ல தென்மேற்குல வரும் சிங்க். நார்த் ஈஸ்ட்ல இருக்கலாம், இல்லைன்னா சவுத் வெஸ்ட்ல இருக்கலாம். நான் சொல்றது கிச்சன், அக்னிமூல கிச்சன்ல எங்க வரலான்றது சிங்க் சொல்றேன். பாத்திரம்லாம் கையெல்லாம் அலம்புறது. அக்னிமூலையில சில பேர் கிச்சன் வராது, வடமேற்குல வரும். அது நான் கிச்சன் வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்க. வடமேற்குல கிச்சன் வைக்கலாம். தெற்கு பார்த்த வாசப்படிக்கு சிலதெல்லாம் அக்னிமூலையில வைக்க முடியாது, அதெல்லாம் கம்மியான மனையா இருக்கும். அதான் வடமேற்குல வைக்கலாம். வடமேற்குல சிங்க் அந்த வடமேற்கு கார்னர்ல வைக்கலாம், இல்லைன்னா அந்த ரூம்ல தென்மேற்கு கார்னர்ல வைக்கலாம். அதுல அக்னி மூலையில வைக்கக்கூடாது சிங்க். இது நான் பிளானை காமிச்சு சொல்றேன் பாருங்க, இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். அக்னி மூலையில கிச்சன் வைக்கிறோம், அது அந்த மேடை போடுறோம் பாருங்க, கவுண்டர் ஸ்லாப், அது ஃபுல்லா வடகிழக்கு வரைக்கும் போலாமா? அதான் கிச்சன் ரூம் வடகிழக்கு வரைக்கும் போய் இருக்கலாமா, கேப் போடணுமான்னு கேட்கறா. கேப் போட வேண்டியதே இல்லை, நேர போய் அந்த ஸ்லாபை ஃபுல்லா அந்த ரூமுக்கு சரியா போட்டுடலாம். எட்டு அடி ரூம்னா எட்டு அடி ரூமுக்கு ஃபுல்லா ஸ்லாப் போட்டுடலாம். அதனால தோஷம் கிடையாது. அதுல கொஞ்சம் கேப் விடுறதுலாம் விட வேண்டியதில்லை. இந்த டவுட்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறா, அதுக்காக தான் நான் அந்த பிளானை காமிச்சு சொல்றேன் பாருங்க, புரியும். பிளானை பார்க்கலாம்.
இந்த பிளானில் பாருங்கள், இங்கே என்ட்ரி, இங்கே நார்த் ஈஸ்ட், இந்த ரூமில் நார்த் ஈஸ்டில் சிங்க் வச்சுருக்கேன். இது சவுத் ஈஸ்டில் ஸ்டவ் இருக்குது. இங்கே ஷெல்ஃபு ஒரு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து டைனிங் ஏரியா. இது சவுத் ஈஸ்ட் கிச்சன், தென்கிழக்கு கிச்சனில் இந்த மாதிரி அமையலாம் சிங்க். சில இடத்துல வந்து இப்போ இது பத்துக்கு எட்டு வச்சுருக்கேன். சில இடத்துல என்ன ஆகும், ஆறுக்கு ஒம்பது, அதாவது இப்படி இது சிக்ஸ் ஃபீட் இருக்கும், இது டென் ஃபீட் இருக்கும், நிகழம் இப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல எப்படி பண்ணுறது, சிங்க் எங்கே வைக்கிறது? ஸ்டவ் இங்கே தான் வரணும். சிங்க் இங்கே இருந்ததுன்னா ரொம்ப சிக்கனமாக இருக்கும், இடம் போகாது. இந்த ஜலமே குழாயை திறந்தால் இதில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அப்படி வைக்கக்கூடாது. ஸ்டவ்வை இங்கேயே வச்சுட்டு இந்த மாதிரி கவுண்டர் ஸ்லாப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சிங்க் வைக்கலாம். இந்த சவுத் ஈஸ்ட் கிச்சனில் சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கலாம். இது சவுத் வெஸ்ட் கார்னர், இந்த சவுத் ஈஸ்ட் கிச்சனில் சொல்கிறேன் நான். டோட்டல் பில்டிங்கில் சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கக்கூடாது. சிங்க்கு இந்த இடத்துல ஓகே, இல்லைன்னா இங்கே வைக்கலாம். இது சவுத் ஈஸ்ட் கார்னர் கிச்சனுக்கு. சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் போட முடியலன்னா நார்த் வெஸ்ட் வடமேற்கு கார்னர்லேயும் கிச்சன் அமைக்கலாம். வடமேற்கு கிச்சனில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஸ்டவ் இருக்குது பாருங்கள். சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஸ்டவ் இருக்குது. வடமேற்கு கார்னர் கிச்சனில் சிங்க் பாருங்கள், இந்த இடத்துல வரலாம். அந்த வடமேற்கு கார்னர் கிச்சனில் சவுத் ஈஸ்டில் ஸ்டவ் வைக்கணும், சிங்க்கு வடமேற்கில் இருக்கணும். சில இடத்துல அங்கேயும் வைக்க முடியாது, அப்போது இந்த இடத்துலையும் வைக்கலாம். இதுவும் ஓகே. இந்த ரூமுக்கு சவுத் வெஸ்ட் கார்னர், வடமேற்கு கார்னர் கிச்சனில் சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கலாம், இல்லை நார்த் வெஸ்ட் கார்னரில் வைக்கலாம். இந்த நார்த் வெஸ்ட் கிச்சனில் சவுத் ஈஸ்டில் ஸ்டவ் இருக்குது. இந்த இடத்துல சிங்க் அமைக்கலாம், இல்லைன்னா இங்கே சிங்க் அமைக்கலாம். இது வந்து வடமேற்கு பகுதியில் கிச்சன் அமைஞ்சால் எங்கே சிங்க் வைக்கணுன்றதுக்கு இந்த வீடியோ. இது ஐலாண்டு மாடல் கிச்சன். இது என்ட்ரன்ஸ். சென்டரில் ஒரு கவுண்டர். இங்கே மூணு பேர் உட்காந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட். இதோட சைஸ் என்ன பாருங்கள், பதினஞ்சுக்கு பன்னெண்டு. பெரிய கிச்சன். இதில் ஸ்டவ் அக்னி முல்லை போயிடுது. இங்கே சிங்க் வச்சுருக்கேன். இங்கே ஒரு சின்ன சிங்க் வச்சுருக்கேன். இங்கே த்ரீ ஃபீட் இடம் விட்ருக்கேன். த்ரீ ஃபீட் இடம் விட்ருக்கேன். சௌகரியமாக நடந்து வரணும் பாருங்க சுற்றிட்டு, அதுக்காக. இது ஐலாண்ட் மாடல் கிச்சன். வேறு ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்கு இந்த பிளான் கொடுத்துருந்தேன். சிங்க்கு எங்கெல்லாம் வரலாம், இது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது உண்டு. அதுக்கு இந்த மூணு மாடல் காமிச்சிருக்கேன்.
நான் அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். வணக்கம்.